என்னப்பா என் குதிரை போகுது உன் வீட்டு வாசப்படிக்கு கண்ணை கட்டி சுத்த விட்ட மாதிரி. என்னப்பா இன்னைக்கு நம்ம வீட்டுல தெய்வம் இருக்குதா இல்லையா? என்னப்பா ஏன் அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற? என்னப்பா படுத்தா காலை எந்திரிக்க முடியல அப்படி இருக்கு சாமி. செய்வனு சொல்றாங்கல்ல, அப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு கேட்கற. என்னப்பா இப்ப பில்லி சிவனியத்துக்குள்ள இந்த கருப்பன் பேர் போனவன். என்னப்பா எது இருந்தாலும் எந்த நிமிஷமும் என் காலை போட்டு மறிச்சு என்னப்பா அப்படி சூனியம் இல்ல பிள்ளையும் இல்ல. என்னப்பா இன்னைக்கு நீ பெத்த பிள்ளைகளால இன்னைக்கு நேர காலம் இல்லை சரியாப்பா. அதனால இன்னைக்கு 5 வருஷ காலமா உன்னை ஆட்டி படைக்குது சரியாப்பா. ஒரு தொழில் கொண்டாலும் நிம்மதியா போக முடியாது. என்னப்பா அதான் இவ்வளவு கஷ்டம். இனிமேல் கருப்பசாமி தடுத்து கொடுத்து என்னப்பா உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்குறேன், கடனை கட்டி கொடுக்குறேன்.
குழந்தை
என்னப்பா
குழந்தைங்க ரெண்டு பேத்துக்கு எனக்கு காயமாகிட்டே இருக்கு ரொம்ப நாளா.
அதைத்தான் சொன்னேன், பிள்ளைகளுக்கு நேரம் இல்லைன்னு இப்ப என்னப்பா சொல்லியிருந்தேன். அதனாலதான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து வராங்க. என்னப்பா இனிமேல் கருப்பசாமி நான் காப்பாற்றி தரேன் சரியாப்பா. கவலைப்படாத, முக்கால் நல்லா எப்படிப்பா இந்த பூவா இருந்துக்க எப்பா இந்த பூவை கொண்டே பத்திரமா வச்சுக்க. என்னப்பா என்ன இந்த நிமிஷத்தால உனக்கு இடுப்பு சரியாப்பா. எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக வேண்டாம். இந்த கருப்பனோட கருமருந்து உனக்கு மாத்திரை மருந்து இல்லை சரியாப்பா. என் கருமருந்த டெய்லியும் பூசிக்க. என்னப்பா எந்த நோயும் வராது. இதை முக்கால் கருப்போட எப்பா ஒரு இடத்துல கடனை வாங்கி என்னப்பா இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. என்னப்பா அது எப்படியா காப்பாத்துன்னு யோசிச்சுட்டே இருக்கு. என்னப்பா கடனை கட்ட முடியுமா முடியாத கருப்பான கேட்கற சரியாப்பா. இப்ப கருப்பனை தேடி வந்துட்டீங்க, கருப்பசாமி கட்டாயம் கடன் கட்டி கொடுத்து என்னப்பா இன்னைக்கு நம்ம வாங்குற சம்பளம் பத்த மாட்டேங்குது. என்னப்பா இந்த சம்பளத்தை எப்படியாவது சேர்த்து நம்ம சம்பாதிக்க ஆசைப்படுறோம். என்னப்பா நாளையில இருந்து நீங்க உட்கார போற வேலையில கருப்பை கூட இருப்ப. என்னப்பா இது வரைக்கும் சம்பாதிச்சது 300 ரூபா, நாளையில இருந்து 500 இருக்கணும்ப்பா. தந்தாங்க உனக்கு. என்னப்பா கூட வேற கருப்பு முடிப்பா ஒன்னும் ஆகல. நான் தாயை கூட்டிட்டு வந்துட்டான். இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாலும் அம்மா. என்னப்பா இப்படிதானே இன்னைக்கு ஒரு முடிவு தெரியணும். அதுக்காக நான் தேடி இருந்த கருப்பையா நீயா என்ன பதில் சொல்றியா இல்ல சொல்ல மாட்டியா, இருக்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்கிறேன். எப்பா உன்னை போய் தட்டி எழுப்பி என்னப்பா டே உனக்கு ஆபத்து வருதா, உனக்கு 29 வயசு ஆகட்டும் நான் வாரிசு தருன்னு சொன்னேன். என்னப்பா அப்படி இருக்கும்போது அவசரம் ஏன் படுறீங்க, வாரிசு இல்லைன்னு சொல்லி அந்த கருப்பேன். வாரிசு கொடுத்துறேனப்பா, கொஞ்சம் பிள்ளையோட நேரம் காலம் செல்லாம இருக்கு. என்னப்பா ஒரு குழந்தை வந்தா ஒரு குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்துன்னு இருக்கு. அதனாலதான் இவ்வளவு காலமா தட்டி தட்டி கழிச்சிருந்தேன். அது இதையும் சொல்லி என்னப்பா ஏன்னா இல்லைன்னு சொல்லி 2 வருஷம் சொன்னா பிள்ளை ஏமாந்து தவிச்சு நிற்கணும். என் பிள்ளைகளா என்னப்பா என் பிள்ளைய நான் கதற விடுவேனா? என்னப்பா கதற விடுறா இல்லையா சொல்லப்பா. எந்த பிள்ளை சுயம் பேய் விசாசி எதுவும் எடுத்து வர முடியாது. என்னப்பா மனசால நீ ரொம்ப பாதிக்கப்பட்ட. என்னப்பா நமக்கு அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேப்பா. இந்த கருப்ப இருக்க வீட்டுல கால் அளவு கூட எதுவும் உணர முடியாது. என்னப்பா கருப்பான வேலை இன்னைக்கு நைட் போய் கூட்டு போ. சரியா 12 மணிக்கு இதே ரூபத்துல நான் வந்து காட்சி அளிக்கிறேன். சரியாப்பா? காட்சி அளிச்சு கருப்பசாமி இங்க உள்ள கருப்பன் உன் கையில கொடுக்குறேன், அப்ப ஏத்துக்கிறீங்க என்ன? அதற்கு மேல சொல்ல மாட்டேன். எனக்கு பிள்ளை வச்சுட்டாங்க சொல்லிருக்காங்க, சொல்லியா? இது வரைக்கும் பட்ட கஷ்டம் போதும். நானும் என் கணவரும் சேர்ந்து வாங்க பொண்ணு. என்னப்பா ஊரு விட்டு ஊரு போக வேண்டாம். கருப்பசாமி இந்த எல்லையில இருக்க வச்சு கொடுப்பியா மாட்டியா? அப்படிதான் கேள்வி. சொல்லப்பா. என்னப்பா வேலையை விட்டு வந்து மாடு மேய்க்கிறாங்க, மேய்க்க கேட்டா என்ன பதில் சொல்ல மாட்டேங்கிற? நிமிர்ந்து பார்த்து சொன்னா உடனே தீர்வு சொல்லுவேன். என்னப்பா
நிமிர்ந்து பார்த்து சொல்லுமா, அவரை பார்த்து பேசு.
பரவாயில்ல கருப்பையா, என்னுடைய கணவனை கூட இருக்கணும், கஷ்டமெல்லாம் வாழ்க்கை வேணும் கேட்கிறேன். எப்படி சொல்லப்பா? சரி, இன்னும் 3 மாத காலம் படுத்துக்க. என்னப்பா அதன் பிறகு வந்து ஊருலயே சொந்த தொழிலா நினைக்கிறத செய்யட்டும். அதுக்குண்டான வசதி அத்தனையும் இந்த கருப்பசாமி ஏற்படுத்தி கொடுக்குறேன். சரியாப்பா? கடன் வாங்க வேண்டாம். என்னடா கடன் வாங்கினா உன்னால கட்ட முடியாது. சரியாப்பா? முதல் ரெண்டே ரெண்டு மாடு மட்டும் வாங்கும். என்னப்பா 2 மாடு வாங்கி அந்த 2 மாட்டை வச்சுட்டு இந்த கருப்பை ஒரே வருஷத்துல 20 மாடாக்கி தரேன். என்னப்பா அப்படி அந்த 20வது மாடு ஆகும் போது அந்த மாடு ஓடக்கூடிய கால கண்ணு அந்த கருப்பசாமி கொடுத்துருவோம். கொடுத்துருவியா? 19 மாடு உன் சரித்து வாங்கி 20வது மாடு நாட்டு மாடு வாங்கணும். என்னப்பா வெறும் வெள்ளை மாடு. சரியாப்பா? அந்த மாடு போட கண்ணு செவல கண்ணு, கால கண்ணு. சரியாப்பா? அந்த காளைக்கு நெத்தில மட்டும் ராமமா வெள்ளை பொட்டு ஒண்ணு இருக்கும். சரியாப்பா? அந்த காளை எனக்கு தான் சொந்தம். கொடுத்துருவீங்க, மாற மாட்டீங்க. ஆனா 18 மாடு வச்சிருந்தாலும் இந்த 19 20 மாடு வாங்குறப்ப இன்னைக்கு நீ இருக்கிற ஒரு ஓட்ட வீடு. என்னடா அன்னைக்கு சொந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிருவேன். இந்த மாடு வந்ததுதான் ராசி, இந்த மாட்டோட உடலை கொடுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது என்ன பண்ணுவ?
உனக்கே கொடுத்தேன், உனக்கே கொடுத்தேன்.
மாற மாட்டீங்க. முக்கால் போட என்ன கட்டுமனை. என்னப்பா சொந்த இடம் அமைச்சு தரலாமா வேண்டாமா?
எனக்கு நிம்மதி வேணும் முதல்ல.
அதை கொடுத்துருங்கப்பா. எல்லாமே இருந்தா தான் நிம்மதி வரும். என்னப்பா சண்டையும் சச்சரவும் பணம் இல்லைன்னா நிம்மதி இருக்குமா? இருக்காதுல்ல. இந்த பணத்தையும் கொடுத்து என்னப்பா இந்த கருப்பசாமி என்ன பண்ண போறேன், உனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் நிரந்தரமா கொடுக்க போறேன். சரியாப்பா? எப்பா வாழக்கூடாதுன்னு என்னப்பா 2 பேரும் சேர்ந்து செஞ்ச வேலை இது. என்னப்பா அதாவது 7 வருஷ காலமா இன்னைக்கு நிம்மதி எழுந்து அழிஞ்சிட்டு இருக்கு. சரியாப்பா? இதெல்லாம் கருப்பை இனிமேல் காப்பாத்தி என் காலில் போட்டு மிதிச்சு என்னப்பா இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு நிம்மதியை கொடுக்குறேன். என்னப்பா அதன் பிறகு 3 மாத காலத்துல என்னப்பா ஒரு சொத்து உனக்கிட்ட வரும். சரியாப்பா? இன்னைக்கு பிரச்சனை ஒரு சொத்து இருக்கு. சரியாப்பா? அந்த சொத்தை வர வச்சு கொடுக்குறேன். வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நல்லபடியா இருக்கும். வேற என்ன கேட்கணும்?
வீட்டுல ஒருத்தர் கூட நல்லா இல்லையே.
அதான் செஞ்சது ரெண்டு பேரு என்னப்பா அப்படின்னு சொன்னேன். அது இனிமேல் கருப்பசாமி சரி பண்ணி தரேன். என்னப்பா எப்பா அடுத்த மாசம் வரும்போது என்னப்பா இன்னும் 15 நாள் கூட என்னை பார்க்க வரணும். வரும்போது என்னப்பா என் ஆலயத்துக்கு வரும்போது எனக்கு ஒரே ஒரு வெள்ளை துண்டு என்னப்பா வாங்கி கொடுப்பியா? எனக்கு வாங்கி கொடு, உன் குடும்ப வினையெல்லாம் விலகி போச்சு. போ, இந்த நிமிஷத்துல இருந்து எந்த நோயும் வராது. கருப்பை கூட இருக்கணும்ப்பா, கவலைப்படாதப்பா. என்னப்பா தொழிலுக்கு போனாலும் ஒண்ணும் அமைய மாட்டேங்குது, திடீர்னு போஞ்சு போடுது.
ஆமாம்.
என்னப்பா சாமி சொன்னா வேலை கிடைச்சது, இப்ப திரும்ப கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
சரியா?
ஆமாம் சாமி.
இந்த வேலை நிரந்தரமா சார் அவ்வளவுதானே?
ஆமாம் சாமி.
நிரந்தரமா அமைச்சு கொடுத்தா நாளைக்கு வர மக்களுக்கு என்னப்பா செஞ்சு கொடுப்பேன்?
சாமி என்னால் அப்போ என்ன முடியுதோ செஞ்சு தரேன் சாமி.
சரி, கருப்பை முக்கால் சக்திக்கு முன்ன வந்து இனிமேல் நிக்காத தொழிலை கொடுக்குறேன், புரிஞ்சுக்க?
சரி.
இந்தா முன்ன வரப்பா. ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கு. என்னப்பா நம்மளால தூங்க முடியல, ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு. என்னப்பா எப்ப கருப்பும் போய் தேடி பார்த்தேன். என்னப்பா எப்ப நான் போற வழியை மறைச்சிருந்தேன்.
சரிங்க சார்.
என்னப்பா அதை நான் சரி பண்ணிக்கிட்டேன். என்னப்பா செத்தது ஒண்ணு கூட என்னப்பா அதையும் நான் சரி பண்ணிக்கிட்டேன். இனிமேல் நிம்மதியா நான் வாழ்க்கையை கொடுக்குறேன். என்னப்பா உன்னோட வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஆஞ்சநேயர் கோயில் 2 கிலோமீட்டர் இருக்குது. சரியாப்பா?
சரிங்க சார்.
அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் என்னப்பா வெண்ணெய் வாங்கி சாத்தி ஒரு வெத்தலை வாங்கிக்கோ.
சரிங்க சரிங்க சார்.
என்னப்பா போட்டுட்டு வா, உன் பிரச்சனை தீர்ந்து போச்சு.
சரிங்க சார். சாமி சம்சாரம் பிரிஞ்சு இருக்காங்க சாமி.
புரியும்?
குழந்தை குட்டியெல்லாம் அங்கே இருக்காங்க. நான் தனியாக இருக்கேன்.
3 மாசம் கருப்பசாமி கட்டாயம் சேர்த்து வைக்கிறேன். முடிப்பா.
ரெண்டு பக்கம் பணம் வர மாட்டேங்குது. வாங்கிட்டு இல்லை இல்லைன்னு இது பண்ணிட்டு இருக்காங்க.
உடம்புல இருக்கிற நோய் சரியாகட்டும்.
சரிங்க சரிங்க
சரியாப்பா? அதன் மாதிரி அந்த பணத்தை இப்ப நீ கொடுத்த 2 பேர்த்திட்டையுமே அவன் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கேன்.
சரி சரிங்க சரிங்க
என்னப்பா கடன் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க.
சரி சரி
அவன் ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டு இங்கிட்டு பதில் சொல்லாம அங்கிட்டு பதில் சொல்லாம ஓடிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஏமாத்த மாட்டேன், கட்டாயம் கொடுப்பேன். இது முக்கால் வித்தியா. முன்னோர். கிளம்பா.
கீழே.
போதும்.